அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு தோட்டம். இந்த தோட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வற்றாத கிணறு, இலவச மின்சாரம், ஒரு சிறிய பண்ணை வீடு மற்றும் முந்திரி 100 மரங்கள், நெல்லி மரம் 50, தென்னை 12 மற்றும் இதர மரங்கள் 10. இந்த நிலத்துக்கு சாலை வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் சாலையில் வந்து 185 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அதாவது தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 185 அடி இருக்குது. நிலத்துக்கு உரிமையாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 நபர்கள், அதாவது கணவன் மனைவி 2 பேர் தான் வர்றாங்க. ஆவணங்கள்லாம் வந்து தெளிவாக இருக்குது. இந்த நிலத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் மானூர் வட்டம், திருநெல்வேலியிலிருந்து 39 கிலோமீட்டர் தொலைவிலையும், கோவில்பட்டி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவிலையும், சங்கரன்கோயில் பேருந்து நிலையத்திலிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவிலையும், தேவர்குளத்திலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15.5 ஏக்கர் வருது. அதில் 8.5 ஏக்கர் மட்டும்தான் வந்து மரங்கள் நட்டிருக்காங்க. பாக்கி இருக்கிற 7 ஏக்கர் வந்து காலி நிலமாக தான் இருக்குது. ஒரு ஏக்கரின் விலை 8 லட்சம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற என்னோடய கான்டாக்ட் நம்பர்லாம் கூப்பிட்டு பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் Contact Number இல்லை அப்படின்னா இந்த நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் குறைந்த விலையில் விரைவில் தங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.